ஏய். ஏய், வாய மூடு.
ஹாய் அண்ணா, how are you? எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய், வணக்கம். வாங்க உறவுகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஏய் எழுது மாமா.
என்னடா? ஆமா, எழுது எழுது.
ஏய்
யாராச்சும் புதுசா வந்தீங்க அப்படின்னா வீடியோஸ்லாம் பாருங்க. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. எழுதுகோள். டே மாமா, லைவ் ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு வர வழியை பாரு. அருள்ராஜ் ராஜ், நான் உன்னை கடத்தி, ஐயோயோ வானாப்பா வானா.
டேய், உங்க அம்மா கத்திட்டு வர வச்சுக்கணும் கொஞ்சம் ஒரு
கணவரிடம் சொல்லிவிடவும். என் பொண்ணுக்கு சம கோவம் வருது அருள்ராஜ்.
அனுராஜ் இப்ப நான் சாவடிச்சு மக்கள்.
ஏன்னா என்னோட லைவ் எங்க வீட்டுக்கார் பார்த்துட்டு தாப்பா இருப்பாங்க. ஏன்பா இன்னும் பாய் இந்த சைடு போடு பாப்பா.
ஆமா,
ஓ,
அமுர்ராஜ் தமிழ்ராஜ்
அமுல்ராஜ் இல்ல அருள்ராஜ்.
அமுர்ராஜ் தமிழ்ராஜ்.
டாஸ் இது யாருக்குடா சொன்ன எழுத சொன்னது?
நானே ஏறிட்டேன்.
ஓஹோ,
ஏன்?
நீயே எழுதிட்டியா? அனுமதி தந்தால் நான் கடத்தி போலான்னு இருக்கேன். ஏன்பா நீ வேற.
ஏய், லைவ்ல வந்து கண்ணாமண்ணான்னு பேசி வச்சிருவாங்க.
பேரே
எங்க அம்மாவை கட்டி போட்டுங்க.
என் பொண்ணு சொல்றாங்க, எங்க அம்மாவை அப்படிலாம் சொல்லாதீங்க, லைவ்ல வந்து நான் கண்ணா பின்னான்னு பேசி வச்சிருவேன் அப்படிங்கிறாங்க.
நம்ம ஊரு ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னா சுத்துவாங்க, பட்டா பட்டான்னு அடிச்சிருவாங்க முடியல.
ஐயோ ஊர் மக்கள். ஏய் அப்படிலாம் சொல்லாதடா.
அண்ணன் நம்ம அண்ணன்
ஆமா, நம்ம அண்ணன்
நம்ம அண்ணன் கிடையாது, கொன்னு.
கொன்னனா?
ஆமா, கொன்னு கொன்னு ஒண்ணு கொன்னு திருடன் நீ திருடன் நானே அடிச்சிட்டு போவ.
சரி எழுது, எழுதிட்டு தூங்கு வா படு.
திருடுறான் திருடன் திருடுறான்.
பாப்பாவையும் சேர்த்து கூட்டிட்டு போறேன். ஐயோ ஏய் அண்ணன் சொல்லு, அது கூட சொல்லக்கூடாது, ரொம்ப கோவப்படக்கூடாது. சரி அது போல சொன்னா உன்னை திட்டுவாங்க பாப்பா.
கோவப்படணும்.
அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க அண்ணா அப்படின்னு சொல்லணும்.
அவங்க சொல்லாத அண்ணன்
அண்ணின்
அண்ணன் அண்ணன் அண்ணி அண்ணி.
அண்ணின் அண்ணின் அண்ணி அண்ணி மாமா மாமா மணி.
அம்மா மாவு மேலே மட்டும்
ஓ பாப்பா நல்லா பேசுறாளே அண்ணா. அவங்க செமையா கோச்சுக்கிறாங்க அண்ணா. நல்லா பேசும் சூப்பரா. சரி தங்கை.
தங்கையா யாருமா சொல்றது?
உன்னை தாண்டா தங்கச்சின்னு சொல்றாங்க.
ஏன்
உங்க அம்மா இனி எனக்கு அம்மா தான். இல்ல நான் வந்து அவங்களுக்கு அம்மா வேண்டாம், நீ கம்முனு கோவப்படாத. என்ன சொல்ற? உனக்கு அண்ணன்.
நான் புக்கெல்லாம் தூக்கி விட்டு அப்படி நான் வாட்டில ஊருக்கு போயிடுவோம் அப்படியா?
ஐயோ யாத்திரி, ஏன்பா ஊருக்குலாம் போவேணா, நீ வீட்லயே இரு.
அப்புறம் உங்களுக்கு பைத்தியம் முச்சம் ஆயிரும்.
யாருக்கு
பைத்தியம் முச்ச மாதிரி உங்களுக்கு ஆயிரும்.
யாருக்கு
நிஜமாவே சொன்னா அதே மாதிரி ஆயிரும். பைத்தியம் முச்ச மாதிரி சொல்ற கேட்கவே சொல்ற கேட்க முடியா?
பைத்தியம் கொடுத்தவரே ஆயிருப்பா.
பைத்தியம் ஏற்கனவே பைத்தியம் மாதிரி தான் ஆயிட்டா.
சரி எழுது நீனு. அண்ணா கொற்கை அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா?
ஓகே என்ன
அருள்ராஜ் நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? ஹாய் குட் சி எப்படி இருக்கீங்க?
அருள்ராஜ் என்ன இங்கே இருந்து பேசுறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ என்ன செய்தி?
என்ன செய்தி? சாப்பிட்டீங்களா? எங்க ஐயா எங்க ஐயாக்கு உடம்பு சரியில்லை.
சாப்பிட்டீங்களா?
நீங்க எப்போ வரீங்க?
ஆ யாரு அந்த அண்ணன் வரணுமா?
பாய் பாய். ஆஹா ஐயாக்கு சொல்றோம்.
ம் ஈரோடு அம்மா. ஈரோடுங்களா? Super super bro. சாப்பிட்டீங்களா?
நீ யார் அம்மாவா இருக்காங்க சொல்ல?
டீ காஃபி குடிச்சீங்களா? அண்ணா கொற்கை அண்ணா இருக்கீங்களா? மகா அண்ணா?
சொற்கை என்ன? சொற்கை என்ன?
பிவிஎஸ் அச்சோ சிஸ்டர் வாங்க வணக்கம்.
சோனியா சோமியா சொற்கை சோமியா சௌமியா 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 சோமா சௌமியா
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அகிலாவா? உங்க பேர் அகிலாவா? ஹாய் சிஸ்டர், மாலை வணக்கம். மாலை வணக்கம் சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? டீ காஃபி குடிச்சிங்களா?
சோமா சௌமியா சௌமியா எஸ் சௌமியா.
வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? உங்க மெசேஜ் ஓ எழுதிட்டியாடா? சரி வையி. மெசேஜ்லாம் போடுறீங்கல்ல, நான் பார்ப்பேன். நானு நேத்தி கூட நினைச்சேன், காலையில போட்டீங்க நான் பார்த்தேன். என்னோட லைவுக்கு வாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தேன், ஆனா சொல்லல. Thank you sister லைவுக்கு வந்ததுக்கு.
இதான் யாரும் தெரியலையா?
ஓ என்னதுடா?
இது இதை எழுதணுமா?
தெரியாது.
இதோ.
ஐயோ அதெல்லாம் எழுதாத, மிஸ் திட்டுவாங்க. உங்க சேனல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் தெரியுமா? அப்படிங்களா? தெரியாது சிஸ்டர் எனக்கு. Thank you, ரொம்ப நன்றி. நீங்க சேனல் வச்சிருக்கீங்களா என்ன?
என்ன நீங்க சொன்னீங்க புரியல. காலையில என்ன பார்த்தீங்க? இல்ல காலையில மெசேஜ் போட்டிருந்தீங்க லைவ்ல, சி ஷார்ட்ஸுக்கு மெசேஜ் போட்டிருந்தீங்களா? அதை நான் பார்த்தேன். நானு உங்களுக்கு தெரியலன்னா லைவ் போடுற டைம்லாம் தெரியாதுல்ல. சரி லைவுக்கு வாங்க கண்டிப்பா அப்படின்னு சொல்லலாம்னு நினைச்சேன்னு சொன்னேன். பஸ் எங்க போயிட்டு இருக்கீங்க மேடம்? பவுல்ராஜ் அது பஸ் இல்ல, வேன்ல போனப்ப எடுத்த போட்டோஸ் தான் இருக்கு, என் மூஞ்சி இல்ல. பவுல்ராஜ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்ன நீங்க மட்டும் ஓடுக வச்சுருக்கோம்?
ஏ நான் போலடி. ஏய் அப்பா நான் வேற இங்க வேற மாட்டிப்பேன் போல.
எனக்கு சமையா மாட்டிக்கிறேன் போல, என்னை விட்டுட்டு போறேன். அம்மா ஆமா, ட்ரெஸ் போட்டு நான் கூட்டு போல தோபுடு.
அதான் வேன்ல எங்க போனீங்க? அதுவா, அது நாங்க பரங்கிப்பேட்டை வரையும் போயிருந்தோம், ஒரு நிச்சயதார்த்தம்.
அம்மா அம்மா அந்த ட்ரெஸ் மட்டும் எனக்கு போட்டு கூட்டு போல.
வேண்டாம், நாளைக்கு நாளைக்குடா ஃபங்க்ஷன் போனாதான் போட்டுக்கணும்.
பஞ்சம்னா போய் போட்டுக்கிட்டு போடு.
ஆமா, அப்புறம் எங்க போனா போட்டுக்கணும்?
நீ மட்டும் அப்புறம் போட்டு நல்லா எந்த ஊர் வந்தாலும் எனக்கு அப்படியே
ஐயோ ஐயோ ஐயோ, நீ தான் எடுத்து கட்டிக்காண்டி.
நான் என் சின்ன பிள்ளைக்கு சின்ன உடனே வாங்குவாங்க.
சின்ன பிள்ளைக்கு சின்ன புடவை தான் வாங்குவாங்க. நீ எங்க இருக்க புடவை? உனக்கு எப்ப கட்ட முடியுமா? நீ பேண்ட் சட்டை தான் போட நிக்கிற.
ஆமா, நான் பேண்ட்
அவங்க அப்பா கிட்ட கேளு
இப்போ கை நான் செப்பி போட்டு
எப்ப போடணும்.
முன்னாலே ஏழ்மை சட்டம்.
எறும்பு மிக்கட்டும் போ, கடிக்கட்டும் போ. ஐயோ சிஸ்டர், இதுதான் என்னோட சேனல் டிவிஎஸ் வெள்ளையம்மாள் அகிலா. என்ன டெலீட் பண்ணிட்டீங்க அதுக்குள்ள? நான் ஏதோ இருக்கேன்னு சொன்னேன், நீங்களும் அதே மாதிரி சொல்லுவீங்க, அதனால இன்னைக்கு நல்லா இருக்கேன். ஓகே பவுல்ராஜ் சூப்பர். ஏன் தலையிலாமாடி அவுப்பாங்க பைத்தியம், அடிச்சு போட்டுரும் பாப்பா. என் புள்ள லைட்டா லூஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அடிக்குது என்ன போட்டு. நான் ஏதோ இருக்கிறேன், நானும் நல்லா இருக்கேன்ப்பா. என்ன சாமி என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? எடு எடு, எடுத்து கொண்டு போய் உள்ளார வைப்போம்.
அப்படி எறும்புடாங்க.
எறும்புக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு போல, அதனாலதான் ட்ரெஸ் எல்லாம் விட மாட்டேங்குது, கடிச்சு வச்சிருக்கு. எடுத்துட்டு போ, கடிச்சிட போகுது, என்ன கடிக்க போகுது? இந்த அந்த கத்தி எடா ஃபர்ஸ்ட், அந்த கத்தி எடா, இந்த மேல கத்தி கிடக்குல எடு, அதை அதை ஃபர்ஸ்ட் எடு, கையை கீச்சு பங்க எடுங்க, எடுன்னா இங்க கூட.
ஏன்
நீங்க எப்படி இருக்கீங்க குட்டி? நீங்க எப்படி இருக்கீங்க? குட்டி சேலை வாங்கி கட்டி விடுங்க உங்க பாப்பாவுக்கு. கட்டிருவோம் கட்டிருவோம், சேலை தானே கட்டிருவோம் பவுல்ராஜ்.
இப்ப வர வருஷம் தீபாவளிக்கு அவங்களுக்கு சேரீ வாங்கி கொடுத்துட வேண்டியதுதான். நான் எப்பவுமே எப்படின்னா அதிகமா காசு வந்து செலவு பண்ணாலுமே வந்து ரெகுலரா போட்டுக்கிற மாதிரி ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பேன் நான். சும்மா வந்து நம்ம அதிகமா காசு போட்டு வாங்கிருவோம். ஆனா எங்கேயுமே போட்டுட்டு போக முடியாது. சும்மா வீட்டுக்குள்ளேயே பீரோக்குள்ளேயே வச்சுக்கிட்டு பார்த்து பார்த்துட்டு வைக்க வேண்டியதுதான். அந்த மாதிரிலாம் என் பிள்ளைங்களுக்கு நான் ட்ரெஸ் எடுக்கவே மாட்டேன். ரெகுலரா போட்டுட்டு போகணும். எங்க போனா எங்கேயாச்சும் ஆபத்து தேவைன்னா அந்த இடத்துக்கு போட்டுட்டு போற மாதிரி இருக்கணும். நம்ம சும்மா டெய்லி யூஸ் போட்டு போற மாதிரியே ட்ரெஸ் எடுத்தாதான் எனக்கு பிடிக்கும். இப்ப சாரி எல்லாம் வாங்கினா கூட எங்கேயாச்சும் போறப்ப கட்டிக்கிட்டு போகலாம் பிள்ளைங்களுக்கு. ஆனா இந்த வெயிலுக்கு அந்த மாதிரிலாம் கட்டவே முடியாது.
ஐ நம்ம இது எலும்பு ஓனர்
என்னடா
எலும்பு ஓனரை பிடிச்சி
ஏன் எறும்பு ஏ எறும்பு என் மேல போடாத பாப்பா, கடிச்சிரும் பாப்பா. ஐயோ ஏ மித்ரா அடிச்சு போட்டுருவேன் கம்னுரு.
கடிக்குது கடிக்குது. ஒரு எலும்பு வச்சுட்டேன்.
இரு அப்பா ஒருத்தர் சொல்றேன். பி பிவிஎஸ் என்ன மெசேஜ் பெருசா போட்டிருக்காங்க. பிவிஎஸ் பிவிஸ்க்கு டிவிஎஸ்னு போட்டுட்டேன் சிஸ்டர். அடிக்கடவுளே, அதை கூடமா நான் வந்து புரிஞ்சிக்க மாட்டேன். ஏன் சிஸ்டர் கஷ்டப்பட்டு டைப் பண்ணி திரும்ப அதை டெலீட் பண்ணி திரும்பவும் டைப் பண்ணியிருக்கீங்க.
அம்மா பொண்ணு கடிக்க வருமா?
பிவிஎஸ்க்கு டிவிஎஸ்னு போட்டுட்டேன் சிஸ்டர், அதனால அழிச்சிட்டேன்.
சட்டை இருக்குல்ல,
டிவிஎஸ் தான் என்னோட சேனல். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எல்லாரும் சூப்பரா நடிக்கிறீங்க.
ஒரு சட்டை இருக்குல்ல,
எங்க ப பஸ்ல போயிட்டு இருந்தீங்க மதியம்? என்ன சாமியா? ஐயோ, உங்க அப்பா வர வரைக்கும் இந்த தலை வலிக்கிற மாதிரியே தான் இருக்கும். புடிச்சிட்டு நோண்டிக்கிட்டே இருப்பீங்க ரெண்டு பேரும்.
என்ன நீ ஓவர் பண்ற?
எல்லாரும் சூப்பரா நடிக்கிறீங்க. எங்க பஸ்ல போயிட்டு இருந்தீங்க மதியம்? மதியமா? மதியம் எங்கேயும் போலையே. எப்பயோ போனதை கேக்குறீங்களா சிஸ்டர் நீங்க? ஒரு நாள் மட்டும் போடுற மாதிரி ட்ரெஸ் அதிகமா எடுக்க மாட்டீங்கன்னு சொல்றீங்க அப்படிதானே? ஆமா, ஒரு நாள் ட்ரெஸ் போடுற மாதிரி எடுக்க மாட்டேன் நானு. குட்டி பாப்பா சூப்பரா பேசுது, அழகா பேசுது இப்போ. ஆமா, அது நல்லா சூப்பரா பேசும். சிஸ்டர் நீங்க எந்த ஊரு? நானு இது சீர்காழிப்பா, மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? அகிலாவா உங்க பேரு? கொலகாரா என்னாச்சு போச்சு மாறி போயாச்சு கொலகாரா மடி மடியில் சீராட்டி.
எனக்கு மறைக்க கூடாது.
இங்க பாரு அக்கா என்ன பண்ணிட்டு இருக்குது, என்னன்னு கேளுடா போய்.
சந்திரா சந்திராவ் சௌ சௌ அக்கோ டெசபுடு கவுடு அம்மா, அக்கா தங்கச்சி மாதிரி அம்மா அப்பா அது மாதிரி இருக்கும் தெரியுமா?
ஓ சரி.
தங்
அக்கா தங்கச்சி மாதிரி யார் யார் இருக்கணும்?
யாரா இருக்குதுமா?
யார் யார் இருக்கணும்னு கேக்குறான்.
அக்கா தங்கச்சி மாதிரியா?
ஆமா.
யாரு இருக்குதுமா?
ம்.
ஃபர்ஸ்ட் உனக்கு தெரியுமா தெரியாதா? அக்கா தங்கச்சினா யாரு
தெரியாதுடா. அக்கா தங்கச்சினா தெரியாதுடா.
யாரு நீனே சொல்லு.
அக்கா தங்கச்சினா நீயும் சௌமித்ராவும்.
அக்கா தங்கச்சின்னா அப்படி கூடாதையா?
ஆ.
பெரிய பிள்ளைன்னா பெரிய பிள்ளை எப்படி பிள்ளை அக்கா தங்கச்சி சின்ன பிள்ளை கூடாது, சின்ன பிள்ளை சேர்ந்து கூடாது.
ஆ. இப்ப நீ பாப்பா உன் தங்கச்சி தானே? அது பெரிய பிள்ளையானாதான் உனக்கு தங்கச்சா? ஓஹோ.
அது இப்ப ஸ்கூல் படிக்கிற மாதிரி பெரிய புள்ள ஆகும்ல, அப்பதான் அது அது அப்பதான் அக்கா தங்கச்சி மாதிரி நாங்கள் விளையாடுவோமே.
ம். ம்ஹும்.
அப்புறம் எங்க பாப்பா கிளாஸ்ல இருக்கும்போது நான் அவளுக்கு வாய் கொடுத்துருந்தேன். நான் தான் அங்க எல்லாத்தையும் வைக்கிறேன். அப்பதான் நான் ஐயோ எனக்கு முக்கியம்.
அப்பா என்னடா அப்பா இன்னும் வரல?
நான் தான்
தூக்கம் வர மாதிரி இருக்கு.
தூங்க தூங்க சாப்பிடணும் தூங்கு.
உன் பாப்பா தூங்கினா நான் தூங்க முடியும்.
உங்க பாப்பா
சிஸ்டர் கோயம்புத்தூர் தான். அப்படிங்களா? Super sister, thank you.
பாப்பா கட்டி யாருக்குமே thanks.
இப்ப நீங்க லைவ் எல்லாம் போடுவீங்களா சிஸ்டர்? மெசேஜ் போடுங்க, உங்க சேனல்ல போய் நான் பாக்குறேன்.
நான் தான் துணி மடிக்கிறோம். துணி மடிச்சு
அப்பா
எது இருந்தாலும் எது இருந்தாலும் கடுக்குது. உன்னை அடிக்க ட்ரெஸ்ஸு போட்டு வச்சுக்கோமா, ட்ரெஸ்ஸு தட்டி வச்சுக்கணும்.
ட்ரெஸ் தச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆமா தூங்கு. இந்த ட்ரெஸ்ஸு கூட தச்சுட்டு முடியும். சும்மா நம்ம சும்மா
எப்படி தச்ச?
எப்படி தைச்சேன்னா கையால தான்.
ம். எல்லாரும் கையால தான் தைப்பாங்க. நீ மிஷின்ல தச்சியா கையை எப்படி தைச்சேன்னு கேக்குறான்.
மிஷின்ல தான் தைச்சேன்.
அதான் மிஷினா?
அதான் மிஷின். அப்படி ஏதாவது நமக்கு உண்மையான மிஷின் நீ வாங்கிட்டு வரியா?
அப்பாட்ட கேட்டு வாங்கி தர சொல்லலாம் அம்மாக்கு.
ஆமாம்மா, இங்க இங்கேயே விச்ச வச்ச கூட போடுமா ரூம்ல.
எங்க ரூம்ல வச்சு தச்சுக்கலாமா?
ஆமா, ரூம்ல வச்சு எல்லா துணியும் அந்த ரூம்ல தான் கிடக்கும்.
ம்.
ஆமாம்மா.
என் தம்பி பொண்டாட்டியும் சீர்காழி தான். அவங்க என்ன தொ- தொழூர் தொழூரா? ஆமா, சீர்காழினா சீர்காழி பக்கம் இல்ல இந்த ஊரு. நம்ம தொழுதூர், தொழுதூர் தானே சிஸ்டர்? இங்க இருக்கா எங்க இருக்குன்னு தெரியல. ஆனா அது இந்த- கொஞ்சம் வைத்தீஸ்வரன் கோவில் சைடு இருக்குன்னு நினைக்கிறேன். தொழுதூர் அப்படிங்களா?
சிஸ்டர் குஸ்டர் நீ எங்க sister ரனுமா?
Super sister. ஓ ஆமா ஆமா, ஓ சிஸ்டர் தான்.
எங்க சிஸ்டர் ரனு. சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? ஹாய்.
ஹாய். வைத்தீஸ்வரன் கோவில் பக்கத்தில் தொழுதூர்.
எங்க பாப்பா படிக்கும் தூங்குவாங்க.
ஓஹோ, ஆமா சிஸ்டர், அங்கதான் இருக்குது. தெரியும் தெரியும்.
அம்மாடா
ஆனா போனதெல்லாம் இல்ல, ஊரு கேள்விப்பட்டிருக்கேன். நோ, ஐயோ இங்க பாரு பாப்பா, பைய மாட்டிக்கு வா. சரி சரி, பேக் மாட்டிட்டு ஊருக்கு போக மாட்டி. அப்பா கிட்ட அப்பா கிட்ட போவா. ஓ மித்ராப்பா, வா வா மித்ராப்பா, சௌமித்ராப்பா, மித்ராப்பா, மித்ராப்பா. உங்க அப்பா வந்தோன்னா நீ என்ன செய்வ நீனு? சரி வா, தோல்ல படுத்துக்க, தோல்ல படுத்துக்க, அம்மா அடிப்பான். தோல்ல படுத்துக்கடி. ரே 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 ரே. தங்கம் தலகாணி எடு தங்கம், பாப்பா தூங்க வைப்பான். சாமி எடு சாமி, அடிப்பான். அப்புறம் அம்மா எடு, இந்த பெரிய தலைகாணி எடுத்து கீழே இருக்குதுல்ல அதை எடு. ஆறாரோ ஆரிரரோ.
இந்தா.
பெருசு எடுமா, இதுல படுக்க வைக்க முடியாது.
ஆஹா படுக்க.
பெருசு எடு. நீ வர வர சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிற. உங்க மிஸ் கிட்ட வரேன் இரு. என்ன என்ன புள்ளை என்ன வளர்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல மிஸ். போட்டு அடி என்ன அடிங்க மிஸ்ன்னு சொல்றான். படுத்துக்கடா. ஆறாரோ ஆரிரரோ
அம்மா அந்த தலகாணியும் படுக்க முடியும்.
எங்க அண்ணுக்கு ஆரிரரோ ஆறாரோ.
எப்ப திரும்ப படுக்க வைக்கும்?
ஆ ஓ
ஆ எப்ப திரும்ப அதை படுக்க வைக்குவாங்க? இந்த தவளை இதே ஒரு போட்டுக்கணுமா? ஒரு பெஸ்ட் தோபடா தோபடு இல்ல எலும்பு இருக்கும்ல, தோபட அதுக்கு ஒரு இது இருக்குமா?
அப்பா. ஓ ம் ம்
என்ன இருக்குமா? எலும்பு வச்சிருக்கு இன்னொன்னு இது இருக்குமா?
களவாணி.
அது வந்து
ஆ ட்ரெஸ் எடுத்து வை, அழுக்கா போகுது பாரு. புது ட்ரெஸ் தானே பாப்பா.
புல்ரஸ்ல என்ன மாதிரி
ட்ரெஸ் புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து எடுத்து உள்ள வச்சிடுறான் பீரோக்குள்ள. உன் ட்ரெஸ் மட்டும் தான் அங்கேயும் இங்கேயும் கிடக்கு, வீணா போய் பழைய ட்ரெஸ் ஆயிடும். அப்புறம் தேவைக்கெல்லாம் போனா ஒரு ட்ரெஸ் இல்லாம போகும்.
இப்படி இப்படி போட்டுக்கணுமா?
ரோ ரோ ரோ.
எச்சனா விட்டுனா வச்சுக்க, இல்லையே ஒட்டும், இல்லையே.
ஆஹா.
அப்படியே எச்சுனா இல்லையே ஒட்டிட்டு அப்படியே இருக்கும்ல, திரும்பி எச்சு விட்டுனா இது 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 அப்படியே போட்டுக்கலாம்.
ஓ பாப்பாவை நாளைக்கு பத்திரமா பாத்துப்பியா? ஸ்கூல் வந்தா ஸ்கூல் வந்தா பாத்துப்பியா?
அப்புறம் இது உச்சோம்னா வச்சுக்க, அதுக்கு ஒரு வெப்சைட்
நீ தான் இட்டுட்டு போகணும். உச்சா போணுச்சுன்னா இட்டுட்டு போகணும்.
பெஸ்ட் இப்படிலாம் இருக்கும்.
ஆ
இல்ல அப்படியே உச்சோம்னா இல்ல அப்படியே உச்சான்ட்டு
ஆ. ஓஹோ, உனக்கு இதெல்லாம் யாரா சொல்லி கொடுத்தா?
தெரியல வத்தம்.
பாய் சிஸ்டர், thank you, ரொம்ப நன்றி. சாப்பிட்டுங்க, உடம்பு பார்த்துக்கோங்க. நன்றி சிஸ்டர்.
சங்கராவதி அக்கா அடிக்கிட்டு வந்து பாரு அக்கா.
ஏய் பாப்பா, அக்காவுக்கு அடிக்குதாண்டா என்னன்னு பாரு. ஊர்றா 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 சாமி. அப்பாடி, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கினா கரெக்டா இருக்கும்.
தங்கா போய் கதவு சாத்திடுவா போ, கதவு போய் சாத்திடுவா.
அக்காவுக்கு சொன் சொல்றா அக்காவுக்கு சொஞ்சுடியா.
அப்படி.
அக்கா துண்டுடியா? அக்கா தேவைக்கு தொட்டு போடுங்க தொட்டு. அம்மா
ஏய் நான் உன்னோட பாட்டி குட்டி தங்கம். ஓ அப்படியா? சூப்பர் சூப்பர்மா, சூப்பர், தேங்க்யூமா.
யாரோ பாட்டியா? அம்மா எனக்கு பாட்டின்னா
ஆமா உனக்கு ஆச்சியா? ஆச்சி
ஆச்சின்னா பிடிக்க மாட்டாங்க. ஆச்சி
ஆச்சி ஆச்சினா யாரு?
புடவை கட்டிக்கணும்.
புடவை கட்டியிருப்பாங்களா?
ஆச்சின்னா புடவை தான் கட்ட மாட்டாங்களா? நைட்டு வந்து போட்டுப்பாங்க முடிய.
ஆமா ஆச்சினா நைட்டி போட்டிருப்பாங்க.
ஆச்சி நைட்டு போட்டு சக்கா துணி கடிக்கிறேன். அம்மா துணி தச்சாச்சுமா.
தச்சுட்டேடா.
இஷ்டம் சொல்லுமா.
ஓஹோ
ஏந்துங்க ஏந்துங்கடி ஏந்து உனக்கு
நான் தூக்கம் வருது, அப்பா வந்தா எழுப்பி விடு.
நல்லா ஏந்திர அக்கா முறையா. ஏந்துங்க ஏந்துங்க போடு போடு அக்கா போடுறவா போட்டுறவா போடுற வாடியே. இந்தா கைவிட அட அட போடு மாடி.
ஐயோ கடவுளே தலை வலிக்குதுடி. மித்ரா என்ன?
கொரு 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 கொரு.